எல்லா வேலையும் முடிஞ்சு வீட்டில் ஒத்த இருக்கவும் போர் அடிக்குது. ம் ஏதாவது வேலைக்கு போகலான்னு நினச்சா கூட ரெண்டு நாள் போகிறோம், அதோட அது அப்படியே முடியுது. பேசாம ஏதாவது வேலைக்கே போயிடலாம் போல. இவிய காலையில் வேலைக்கு போவ, பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிக்கிட்டு ஊரு கதை உலக கதை வெட்டி கதை எல்லாம் பேசியதுக்கு பேசாம நம்ம பாடுண்டு நம்ம சீவன் உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம வேலைக்கு போனா அஞ்சு பைசா கிடைக்கவும் செய்யும். ம் ஆனா ஒரு நேரம் மனசு வேலைக்கு போன்னு சொல்லுது, இன்னும் ஒரு நேரம் காலையில எலும்பி எல்லாம் சமைச்சு எடுத்து வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா படுத்து மறுபடியும் சமைச்சு, ஐயையோ யோசிக்கும் போதே தலை சுத்துதே. கடைசி வரைக்கும் இப்படி யோசிச்சு யோசிச்சு எந்த வேலைக்கும் போக மாட்டோம்னு நினைக்கும். ம் நாலு முடி வீட்டில் இருக்காளோ என்னமோ, வீடு வேற பூட்டி கிடக்கே, எங்கேயாச்சும் போயிருப்பாளோ? ம் பாப்போம் பாப்போம். செல்வா செல்வா, என்னடா ஒரு பிரச்சனையும் இன்னும் வரலையேன்னு நினைச்சேன், பிரச்சனையே வந்து வாசல்ல நிக்குது போல இருக்கு. செல்வா செல்வா நீ செல்வா, ஏ செல்வா, ஏ ஏன் ஏண்டி அவ்வளவு நேரம் வாசல்ல என்ன கத்திக்கிட்டு இருக்கேனே, ஒரு சவுண்ட் தர மாட்டியா? ஏய் யாருங்க வீட்டுல வந்துகிட்டு யார டீ மிரட்டியா? இவ பெரிய துறை, இவ கூப்பிட்ட உடனே சவுண்ட கொடுத்துக்கிட்டு எல்லாரும் பின்னாடி ஓடிடணும். நீ யாரு முதல்ல? நீ கூப்பிட்டா நான் ஏண்டி சவுண்டு தரணும்? அதுவும் இல்லாம நீ என்னையா கூப்பிட்டா? செல்லுவா செல்லுவான்னு தானே கூப்பிட்டா. செல்வான்னு கூப்பிட்டாம வீட்டுல இல்லைன்னா ஒரு சவுண்ட் தர மாட்டியா? செல்வான்னு கூப்பிட்டா செல்வான் சவுண்ட் தரணுமா எப்படி? எப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து ஆடிக்கிட்டு நிக்கிய? ஆ செல்லு என்ன? உன்கிட்ட எல்லாம் பேச வந்துட்டாலும் செல்வா இருக்கானா இல்லையா அது மட்டும் சொல்லு. அது மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும். மற்றபடி உன்கிட்ட எல்லாம் சண்டை போடக்க எடுக்கிறது நான் வரல, புரியுதா? என் போக்குல நான் சும்மா இருக்கேன், தேவையில்லாம வந்து சண்டைக்கு வராத, உன் வேலையை பார்த்துட்டு போயிரு. செல்வா, ஏ செல்வா, ஏய் செல்வா வந்தா நான் தேடிட்டு போறேன்னு மட்டும் சொல்லு, அதுவே போதும்.
ஷோ, சின்ன பொண்ணு, இவள முதல்ல வெளியே போக சொல்லு. நான் போக்குல அமைதியா இருக்கேன். என்னை சும்மா இருக்க விடாம சொரிஞ்சுக்கிட்டே இருக்கா.
என்ன கீதா, அவ அவ பாட்டுக்குள்ளே இருக்கா, நீ எதுக்கு அவகிட்ட சண்டை போறா?
நான் உன்னை எவகிட்டையும் சண்டைக்கு போகல. இங்க பாரு சின்ன பொண்ணு, செல்வா வந்தா நான் தேடிட்டு வந்தேன்னு மட்டும் சொல்ல சொல்லு, அது போதும். ஹம். ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வர்றதுக்கு எவ்வளவு ரூல்ஸ் போடுறாளோப்பா. இவ்வளவு எங்க இருந்தா வந்தாலும்னே தெரியல.
என்னாச்சு உமா, இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு போறா?
சாதா சண்டை எதுக்குன்னு ஒரு காரணமாவது இருக்கேன் சின்ன பொண்ணு. இப்ப ஒண்ணுமே இல்ல. அவ பாட்டுக்கு வந்தா தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சா, வாயில வந்த வார்த்தையெல்லாம் வாரி வீசுனா, வீசிக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. கடைசி வரை எதுக்கு வந்தான்னு கூட சொல்லல.
நீயும் எதுக்குன்னு கேட்கலையா?
வந்த நேரத்துல இருந்தே செல்வா எங்க செல்வா எங்கன்னு மட்டும்தான் கேட்டுட்டு இருக்காளே தவிர அவ வாயிலிருந்து ஒரு வார்த்தை வாயிலிருந்து வெட்டுறல பாத்துக்க.
சரி, அவளை போ சொல்லு. ஆமா, நாலு முடி என்ன உள்ள ஒரே தையலோ என்னமோ, கடக்கு புடக்கு கடக்கு புடக்குன்னு ஒரே சத்தமா இருக்கு.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு, வீடு வெளியே எலியா பூட்டி கிடக்கு, வேற எங்கேயாவது கேட்டிருக்குமா இருக்கான். அவ வீட்டுல இல்லைன்னு நினைக்கேன்.
அட நீ வேற உமா, நான் இப்ப வரும்போதுலயே பாத்துக்கிட்டு வரேன், ஒரே சத்தமா கேட்டுட்டுலே இருக்கு. உள்ள இருந்து துணி தச்சேன்னு நினைக்கேன்.
அட இடி உழுவா, அதான் டோரை பூட்டி போட்டுட்டு கிடைக்காளோ
என்னன்னு தெரியல உமா. ம், ஒரு டைம் மேல போய் பாப்போமா, இருக்கா இல்லையா நீ?
சரி வா சின்ன பொண்ணு, இவளுக்கு தந்திர புடிச்ச புத்தி இன்னும் போகல பத்தியா?
ஆமா பத்தியா, என்ன ஒரு வில்லத்தனம். பிசினஸ் தொடங்குவோமான்னு நம்மகிட்ட கேட்கிது, அது பாட்டுக்கு தனியா ஒரு பிசினஸ் தொடங்கி போய்கிட்டே இருக்கு. வா வா போய் கேப்போம்.
ம், இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம். எவ்வளவு துணி ஆர்டர் வந்திருக்கு. எப்பா ஜனம் ஜனம் சகிச்சு கொடுத்துட்டோம்னு நினைச்சுக்க, இந்த மாசம் நம்ம கையில ஒரு வகை தொகை வந்து கையில சேர்ந்துரும். எவகிட்டையுமே கூட்டு சேராம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம்னா ம் எப்பா ம் தச்சு முடிச்சிருவோம். நல்ல நேரம் டோரை வெளியே பூட்டிட்டு உள்ள இருக்கிறதால ஒரு திலம் வரல, இல்லைன்னா ஆயிரத்தெட்டு நேரம் வந்திருப்பாளுவ. ம் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இல்லைனா ஆயிரத்தெட்டு நேரம் சின்ன பொண்ணு உமாவும் வந்தே நம்ம வேலையை கெடுத்திருப்பாளுவ. அப்பா சீக்கிரம் தைப்போம். வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா, இப்பதான் சொன்னேன், சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ளால கூப்பிடியாளே. ஐயோ என்ன பண்ண?
என் நாலு முடி, என் நாலு முடி, கதவை திறங்க நீ.
ஐயோ ரெண்டு பேரும் சேர்ந்துல வந்திருக்காளுவ. ம் ஒருவேளை உள்ள இருக்கிறது தெரிஞ்சுதான் வந்திருக்காளுவளா, இல்ல சும்மா கதை தட்டி பாக்குறாளுவளா? இவ்வளோ நாள ஒரு வேலை செய்ய முடியலப்பா.
நீங்க உள்ளதான் இருக்கிறியன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதையா கதவு திறங்க. நீங்களா துறக்குறீங்களா இல்ல நாங்களா உடைச்சுக்கிட்டு உள்ள வரவா எப்படி?
ம் எப்படி கண்டுபிடிச்சாளுவ? ஐயோ இப்ப என்னத்த பண்ணதுக்கு? வசந்தி அக்கா திறக்கிறீங்களா எப்படி நீ?
நாலு முடி, ஏன் நாலு முடி.
பாத்தியா சின்ன பொண்ணு, அவளுக்கு எவ்வளவு இருக்கணும், நீ இவ்வளவு வாட்டி கதவை தட்டியோமே திறப்போன்னு இல்லையே. பாத்தியா அப்படியே உள்ள இருக்காளே அமுங்கிக்கிட்டு.
கண்டிப்பா உள்ள இருந்து துணி தான் தச்சுக்கிட்டு இருக்கு. ம், எங்க கதவை திறந்தா மாட்டிப்போமேன்னா திறக்காம இருக்கா. என் நாலு முடி, கதவை திறக்கிறீங்களா இல்ல நாங்களே உடைச்சுக்கிட்டு உள்ள வரவா? ஆ,
இது சரிப்பட்டு வராது சின்ன பொண்ணு.
என் நாலு முடி, ஏன் நாலு முடி.
ஏமல ரெண்டு இருக்குமா கண்ணு கெட்டு போச்சு? ஆ, பூட்டி கிடைக்க வீட இந்த தட்டு தட்டிட்டு இருக்கிறியே. அதானே என்ன சின்ன பொண்ணு, வசந்தி வீட்டுல இல்ல போல இருக்கு, இப்படி டோரை தட்டிக்கிட்டு இருக்கிறியே. ஆ,
ஏக்கா அது உள்ளதாக்கா இருக்கு. உள்ள இருந்து துணி ஏதோ தச்சுக்கிட்டு இருக்கா பாத்துக்கிடுங்க. எங்க மாட்டிப்போமேன்னு தான் டோரை திறக்காம உள்ள இருக்கா.
அப்படி இருக்காது சின்ன பொண்ணு. உள்ள இருந்திருந்தா அவ டோரை திறந்திருப்பா இல்லையா? இல்லையா இருக்கான் பாரா, வெளியே தானே பூட்டி இருக்கு. இல்லக்கா, அவ உள்ளதான் இருக்கியா. மிஷின் அடிக்கிற சவுண்டு சின்ன பொண்ணு கேட்டிருக்கு இல்லையா? ஆ, திறக்காம உள்ளே அமுங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்காவ. அவ இருந்தா இருந்துட்டு போறானா, உங்க ரெண்டு பேரும் ஏன் இருக்க முடியாமல வந்தியே? ஆ, அவளாவது இருக்கட்டும் விடுங்களா.
அது எப்படிக்கா பிசினஸ் தொடங்கும் தொடங்கும்னு சொல்லிக்கிட்டு அவ மட்டும் ஒரு பிசினஸ் தொடங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கா? அதெல்லாம் நடக்காது. இன்னைக்கு டோரை திறக்கிற வரை தட்டிக்கிட்டு தான் இருப்போம்.
ராணிக்கா, அவள் ரெண்டு இருக்கும் மூளை கொஞ்சம் குழம்பி போச்சு. தட்டட்டு நமக்கு என்ன, வாங்க நம்ம போவோம். பின்ன வா லட்சுமி, நமக்கு என்ன.
உமா, இது திறக்க மாதிரி தெரியல, என்ன பண்ணலாம்?
இரு சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா, லாஸ்ட் சான்ஸ், டோரை திறக்கிறீங்களா இல்ல நாங்களே உடைச்சிக்கிட்டு உள்ள வரவா எப்படி? கேக்குதா? இதுக்கு மேல சரிப்பட்டு வராது. யாரு யாரு டோரை தட்டியா? யாரு யாரு நீ டோரை திறக்காம உள்ள இருந்து கேட்டா தெரியுமா? வெளியே வந்து பாருங்க. ஆ, இந்த வாரேன். ஆமா, கதவை வெளியே பூட்டிக்கிட்டு உள்ள கிடக்குறீங்களே, எத்தனை நேரம் டோரை தட்டுறது? திறக்க மாட்டீங்களா? ஆ, ஒரே தலைவலி உமா, அதான் கொஞ்ச நேரம் படுத்து அயர்ந்து உறங்கிட்டேன். அப்புறம்தான் டோரை டமா டமான்னு சவுண்டு கேட்டோன்னு முழிப்பு வந்துச்சு. மாத்திரை போட்டுட்டு படுத்தனா எழும்ப முடியல. ஆ, ஏன்
ஏன் தலைவலி நீ படுத்தா உள்ள தாப்பா போட்டு படுக்க முடியாதா? வெளியே போட்டுட்டு உள்ளோடி வந்து பூட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? ரொம்ப தலைவலி, அதான் படுத்திருந்தேன்னு அர்த்தம், வேற ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த நடிப்புக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம், ஆனா ரொம்ப நடிச்சாதீங்க. பூட்டிக்கிட்டு உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ? ஆ, அதான் சொன்னேன் இல்லைனா தலைவலி படுத்துக்கிட்டு இருந்தேன். எப்பா எம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு முடியல. ம், வந்துட்டீங்களா?
சரி உமா வா, அவிய ரெஸ்ட் எடுக்கட்டு, நம்ம உள்ள போவோம்.
இவ்வளோ இப்ப எதுக்குங்க உள்ள போறாளுவ? எங்க போறிய?
அதான் தலை வலிக்குதுன்னு சொன்னீ இல்லையா, போய் படுங்க, நாங்க பாத்துக்கிடியோம்.
நிஜமாவே தலைவலிக்குதுண்ணா, அதான் அப்படியே படுத்து கிடந்தேன். ரொம்ப நடிச்சாதீங்கன்னு நாங்களே சொல்லிட்டோம். அப்புறம் எதுக்கு இந்த ஓவர் ஆக்டிங்? ஓவர் ஆக்டிங் உடம்புக்காகாது. ஆ அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன தலைவலிக்குது தலைவலிக்குது, நீ ஏதோ ஆக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே. ஏன் இப்ப கத்தி பேசும்போது மட்டும் வலிக்கலையா தலை? பின்ன நானும் எவ்வளவு தூரம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ம்.
ரொம்ப படம் காட்டாதுங்க, நீங்க எப்பேற்பட்ட ஆள்னு தெரியும். மிஷின் எல்லாம் அடிச்சிட்டு இருந்த சவுண்டு கேட்டுச்சு.
ஓஹோ, அவ்வளோ அப்ப மிஷினோட சவுண்டு கேட்டு தான் வந்திருக்காளோ போல. ம் ஆமா, என் பிள்ளைங்க ரெண்டு கிலோ துணி கிடந்துச்சு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போட்டு போகணும். அதான் அந்த பீத்த துணியை அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவுமா உங்ககிட்ட சொல்லணும்? தலைவலின்னு சொன்னிய, மிஷின் அடிக்கும் போது மட்டும் வலிக்கலையோ? போங்கடா, எல்லாத்துக்கும் வந்து கொஸ்டின் ஆடி கேட்டுட்டு இருக்காளுவ, சும்மா இருங்க.
சரி விடுங்க. ம், ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொன்னீ இல்லையா, போய் டீயை போடுங்க போங்க.
எனக்கு ஒன்றும் தலைவலி ஒன்றும் இல்லை, டீ ஒன்றும் இப்ப போட முடியாது. ம். எதுக்கு இப்ப மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறிய? நாங்களே ஒரு பிசினஸ் விஷயமா உங்கள்கிட்ட பேசலாம்ல வந்தோம். பிசினஸா? என்ன சின்ன பொண்ணு, என்ன பிசினஸ்?
ஆமாக்கா, எல்லாரும் பிஸ்னஸ் தொடங்கிட்டு பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காவ. நம்மளே ஏதாவது தொடங்கல எடுக்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே முடிய மாட்டேங்குது. அதான் பேசாம இந்த சாரி ஏதாவது எக்ஸ்போ பண்ணுவோமான்னு பாக்குறேன். எப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, சாரி எல்லாம் எக்ஸ்போ பண்ண நினைச்சிக்க கண்டிப்பா வசந்தி அக்கா பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாவ. ஆ ஆமா சின்ன பொண்ணு, ஆமா எப்படி எக்ஸ்போ பண்றது? அதானே, அது ரொம்ப கஷ்டம் இல்ல சின்ன பொண்ணு. ஏதாவது மண்டபம் பார்க்கணும், பெரிய ஒரு இடமா இருக்கணும், ஆள் கூடுற இடமா இருக்கணும். எப்படி அது?
கவலைய விடு, நம்ம மூணுருமே மாடலாட்டே பண்ணுவோம். எப்படி? ஹாய், வணக்கம் kanyakumari மக்களே.
நம்மளோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ கூடிய விரைவில் நம்ம kanyakumariயில நடக்க போகுது. எல்லாரும் போடுற மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாள் இல்லைங்க, ஒரு வாரம். ஐயோ இல்லைங்க, ஒரு மாசம் நடக்க போகுது. டேட் என்னன்னு கூடிய சீக்கிரத்துல நாங்க உங்களுக்கு ரிவீல் பண்றோம்.
கண்டிப்பா இந்த எக்ஸ்போவை மிஸ் பண்ணிடாதுங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.
சூப்பர் சின்ன பொண்ணு, கண்டிப்பா பண்ணுவோம்னா ஒரு சாரி எக்ஸ்போ அது பண்ணுவோம்னா சின்ன பொண்ணு நல்லா இருக்குண்ணா. நம்ம மூணு பேர் மாடலா, ஐயோ நினைக்கும் போதே சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு.
வாங்க, நம்ம அடுத்த பிசினஸ் சாரி எக்ஸ்போ தான். அதுக்குள்ளான வேலையில பாப்போமா?
கண்டிப்பா சின்ன பொண்ணு, ஜோ நினைக்கும் போதே ஒரே ஜாலியா இருக்கு.
அந்த எக்ஸ்போல நம்ம வசந்தி அக்கா கூட ஆடுவா தெரியுமா?
நானா? எப்படி சின்ன பொண்ணு?
இதோ இப்படித்தான்.